Praise the Lord, hallelujah. சீயோன் வேதாகம ஆய்விற்கு அன்போடு கூட இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வரவேற்கிறேன். இந்த தினத்திலும் 2 நாளாகமம் அதிகாரங்கள் 17 முதல் 20ஆம் அதிகாரங்களில் உள்ள வசனங்களை தியானிக்க சர்வ வல்லமுள்ள தேவன் நமக்கு கிருபை பாராட்டுவாராக. 17வது அதிகாரத்திலே யோசபாத் யூதாவின் ராஜாவாக செயல்படுகிற காரியத்தை குறித்து பார்க்கிறோம். கர்த்தர் யோசபாத்தோடு இருந்தார். அவன் பாகால்களை தேடாமல் தன் தகப்பனாகிய தாவீது முன் நாட்களில் நடந்த வழிகளிலே நடந்து தன் தகப்பனுடைய தேவனை தேடி இஸ்ரவேலுடைய செய்கைகளின்படி நடவாமல் அவருடைய கற்பனைகளின்படி நடந்து கொண்டான். ஆகையால் கர்த்தர் அவன் கையில் ராஜ்யபாரத்தை திடப்படுத்தினார். யூத கோத்திரத்தார் எல்லோரும் யோசபாத்துக்கு காணிக்கைகளை கொண்டு வந்தார்கள். அவனுக்கு ஐஸ்வர்யமும் கனமும் மிகுதியாயிருந்தது என்று சொல்லி பார்க்கிறோம். கர்த்தரை சார்ந்து கொண்ட நேரமெல்லாம் கர்த்தர் கூட இருந்து பலப்படுத்துகிற தேவனாய், ஜெயம் கொடுக்கிற தேவனாய் கர்த்தர் கூட இருக்கிறார். கர்த்தர் பிரசன்னத்துக்கு மகிமை உண்டாகும். கர்த்தர் கூட இருக்கும்போது கர்த்தர் மகிமை காண செய்யும். கர்த்தருடைய கற்பனைகளின்படி, கர்த்தருடைய வசனங்களின்படி, வார்த்தையின்படி நாம் நடக்க வேண்டும். கர்த்தர் பிரசன்னத்துக்கு மகிமை உண்டாவதாக. தொடர்ந்து யூதாவிலே உபதேசித்து கர்த்தருடைய வேத புஸ்தகத்தை வைத்துக் கொண்டு யூதாவின் பட்டணங்கள் எல்லாம் திறந்து ஜனங்களுக்கு போதித்தார்கள் என்று சொல்லி வேதத்திலே பார்க்கிறோம். கர்த்தருடைய வார்த்தைகளில் அஸ்திபாரமிட்டு அவருடைய கட்டளைகளை பின்பற்ற வேண்டும் என்ற உறுதியான தீர்மானம் யோசபாத்துக்கு இருந்தது. இது ஜெயத்தை கொடுத்து கர்த்தருடைய வார்த்தையை மீது நாம் விசுவாசம் வைக்கும் பொழுது அது மகிமையான ஆசீர்வாதத்தை கொண்டு வருகிறது. கர்த்தர் பிரசன்னத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆம், தேவனுடைய வார்த்தைகளிலே நாம் விசுவாசம் வைக்க வேண்டும். கர்த்தர் மகிமையான காரியங்களை செய்தருள்வாராக. 18வது அதிகாரத்திலே ஆகாபுக்கு விரோதமாக மீகாயா தீர்க்க தரிசனம் சொல்லுகிறது காரியத்தை குறித்து பார்க்கிறோம். யோசபாத்துக்கு மிகுந்த ஐஸ்வர்யமும் கனமும் உண்டாயிருந்தது. அவன் ஆகாபோடே சம்பந்தம் கலந்து சில வருஷங்கள் சென்ற பின்பு சமாரியில் இருக்கிற ஆகாபுக்கு போனான், ஆகாப் இடத்திற்கு போனான். அவன் அப்பொழுது ஆகாப் அவனுக்கும் அவனோடு இருக்கிற ஜனத்துக்கும் அநேக ஆடு மாடுகளை அடுப்பித்து கீலேயாத்திலுள்ள ராமோத்திற்கு வரும்படி ஏவினான் என்று எழுதப்பட்டிருக்கிறது பார்க்கிறோம். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. ஆம், அங்கே ஆண்டவர் விரும்பாத சில ஐக்கியம் ஏற்பட்டு விடுகிறது. ஆகாபோடு சம்பந்தம் கலந்து என்று எழுதப்பட்டிருக்கிறது நாம் பார்க்கிறோம். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. கர்த்தருடைய வார்த்தையின்படி நடக்கிற இந்த ராஜா அந்நிய நுகத்திலே இணைக்கப்படக்கூடாது என்பதை அங்கே அறியாதிருந்தார். இருளுக்கும் ஒளிக்கும் சம்பந்தம் ஏது என்பதை அறியாதிருந்தார். இதோ யுத்தத்துக்கு செல்லும் முன்பதாக தீர்க்க தரிசனம் கேட்க வேண்டும் என்று சொல்லி சகல தீர்க்க தரிசனம் வரும்போது அவர்களெல்லாம் ராஜாவுக்கு சாதகமாக சொன்னார்கள். ஆனால் மீகாயா வரும் பொழுது கர்த்தருடைய உண்மையான வார்த்தையை சொன்னதை குறித்து பார்க்கிறோம். கர்த்தர் பரிசுத்தத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆம், இஸ்ரவேல் எல்லோரும் மேய்ப்பனில்லாத ஆடுகளைப் போல மலைகளில் சிதறப்பட்டதை கண்டேன். அப்படி கர்த்தர்களுக்கு எஜமான் இல்லை, அவரவர் தம் தம் வீட்டுக்கு சமாதானத்தோடு திரும்ப கடவர்கள் என்றார் என்று சொல்ல சொன்ன கர்த்தர் பரிசுத்தத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆம், ஆகாப் தனக்கு விரோதமாக தீர்க்கதரிசி தீர்க்கதரிசனம் சொல்கிறார் என்று சொல்லி நினைத்தான். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை அப்படியா இருந்தது. அங்கே கீலேயாத்திலே யுத்தம் நடந்து கொண்டிருந்த பொழுது அங்கே ராமத்தில் ஆகாப் கொலை செய்யப்படுகிற காரியத்தை குறித்து, யுத்தத்திலே கொலை செய்யப்படுகிற காரியத்தை குறித்தும் நாம் பார்க்கிறோம். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. அங்கே யுத்தம் பலத்த போது ரதங்களின் தலைவர் யோசபாத்தை காண்கையில் இவன் தான் இஸ்ரவேலின் ராஜா என்று சொல்லி யுத்தம் பண்ண அவனை சூழ்ந்து கொண்ட பொழுது யோசபாத் கூக்குரலிட்டான். கர்த்தர் அவனுக்கு அனுசரியாக இருந்தார். அவனை விட்டு அவர்கள் இந்த பகைவர்கள் நீங்கும்படியான கிருபையை ஆண்டவர் செய்தார். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. யுத்தம் அதிகரித்தது. அங்கே ஆகாப் காயப்பட்டு மரித்து விடுகிறதையும் நாம் பார்க்கிறோம். 19வது அதிகாரத்திலே யூதாவின் ராஜா யோசபாத் எருசலேமில் தன் வீட்டுக்கு சமாதானத்தில் திரும்பி வந்து, ஆனால் யெகூ என்ன சொல்லப்படுகிற ஞானதிருஷ்டிக்காரனால எச்சரிக்கப்படுகிற காரியத்தை குறித்து பார்க்கிறோம். துன்மார்க்கனுக்கு துணை நின்று கர்த்தரை பகைக்கிறவர்களை நீர் சிநேகிக்கலாமா? இது நிமித்தம் கர்த்தருடைய கடுங்கோபம் உன்மேல் வர இருந்தது. ஆனாலும் கர்த்தருடைய கிருபை யோசபாத்தை காத்து கொண்டது. கர்த்தர் மகிமை உண்டாவதாக. யோசபாத் அநேக நியாயாதிபதிகளை நியமித்து தன் காரியங்களை நடத்துகிற காரியத்தை குறித்து பார்க்கிறோம். கர்த்தருடைய வார்த்தையின்படி நடக்கும்படியாக தன்னை ஒப்புக் கொடுத்திருந்தபடியால் உத்தமனுக்கு கர்த்தர் துணை என்று சொல்லி அங்கே காரியங்கள் யோசபாத்துக்கு சாதகமாக சம்பவித்தது குறித்தும் பார்க்கிறோம்.
தொடர்ந்து 20 அதிகாரத்திலே மோவாபையும் அம்மோனியரையும் யோசபாத் முறியடிக்கிற காரியத்தை குறித்தும் நாம் எழுதப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். மோவாப் அம்மோனியர் யோசபாத்துக்கு விரோதமாக எழுந்து வருகையிலே யோசபாத் கர்த்தரை தேடிய ஒருமுகப்பட்டு யூதாவெங்கும் உபவாசத்தை கூறுவித்தான். யூதா ஜனங்கள் கர்த்தரிடத்திலே சகாயம் தேடக் கூடினார்கள். யூதாவில் எல்லா பட்டணங்களிலும் இருந்து அவர்கள் கர்த்தரை தேட வந்தார்கள் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தரை தேடுகிற மனுஷன் குறைபட மாட்டான். சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சியின் பட்டினியா இருக்கும், கர்த்தரை தேடுவதற்கோ ஒரு நன்மையும் குறைபடாது. கர்த்தர் மகிமை உண்டாகும். தன் வாழ்க்கையிலே மிக ஆபத்தான சூழ்நிலையிலே கர்த்தரை நோக்கி பார்த்தபடியால் அங்கே சகாயம் உண்டாயிற்று, கர்த்தருடைய அனுக்கிரகம் உண்டாயிற்று. உபவாசத்தோடு தேவனை தேடினபடினாலே சத்துருடைய கிரியைகள் எல்லாம் அதமாகி போய்விட்டது. இது தேவனுடைய யுத்தம் என்று சொல்லி அங்கே ஒரு ஜெயத்தை அடைகிற காரியத்தை குறித்து பார்க்கிறோம். தேவ சமூகத்திலே நாமும் கூட அநேக நெருக்கங்கள் பாடுகள் வரும் பொழுது கர்த்தரை உபவாசத்தோடு தேடும் பொழுது இந்த வகை பிசாசு உபவாசத்தினாலும் ஜெபத்தினாலும் என்று வேற எல்லாம் போகாது என்று சொல்லி கர்த்தர் உபவாசத்தினாலும் ஜெபத்தினாலும் சத்துரு கிரியைகளை நாம் மேற்கொள்ள முடியும். இதற்கு இந்த யோசபாத்தினுடைய காரியம் நமக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறது. யோசபாத்தின் ஆட்சியின் முடிவை குறித்து இந்த அதிகாரம் தெரிவிக்கிறது. கர்த்தருடைய பார்வைக்கு செம்மையானதை செய்தான். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. எனவே கர்த்தர் அந்த யோசபாத்திலிருந்து சகல காரியங்களையும் ஆசீர்வாதமாக நடத்தினதை குறித்து நாம் பார்க்கிறோம். உன்னதமான தேவன் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. பரிசுத்த மகிமை உண்டாவதாக. ஆமீன், ஆமீன்.